சுகம் தரும் சொர்க்கம் என்றே கருத்தினில் கொள்ளுவார். கண்டேன் சீதை என காகுத்தனிடம் சொன்ன கருணை மிகு ராமபக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை புதல்வா ஆஞ்சனி. ராஜபிரியா, மீனராசி, ரேவதி நட்சத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லை அம்மா, ட்ரீட்மெண்ட் பண்ண. நீங்கள் வந்து மீன ராசி ரேவதி நட்சத்திரம். நீங்கள் என்ன செய்யுங்க, ட்ரீட்மெண்ட்டும் எடுங்க. அதே சமயம் தேய்பிறை அஷ்டமி எப்போ வருதுன்னு பா இப்போ வந்துட்டு போயிட்டுன்னு நினைக்கிறேன். அடுத்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு பூஜை நடக்கும் பாருங்கள். ஒரு ஒரு முழம் செவ்வரளி வாங்கிக்கோங்க. எட்டு எள் தீபம் போடுங்க. பன்னிரெண்டு ப இது போகணும் தேய்பிறை அஷ்டமி. நீங்கள் செய்கிறதுக்கு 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 உடனே உங்களுக்கு அஞ்சாறு வாரம் செய்கிறதுக்குள்ளே பலன் தெரிஞ்சிடும். நான் பன்னிரெண்டு வாரம்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அஞ்சாறு வாரம் செய்கிறதுக்குள்ளேயே பலன் தெரிஞ்சிடும். பைரவருக்கு செவ்வரளி எட்டு எள் தீபம். இதை நீங்கள் அந்த அஷ்டமி தோறும் போய் கும்பிடுங்க, ட்ரீட்மெண்ட்டும் எடுங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். அஞ்சு அஷ்டமி போயிருப்பீங்க, ஆறு அஷ்டமி போயிருப்பீங்க, டாக்டர் ஓகே சொல்லுவாங்க. உங்கள் கணவரை வந்து ஒரு டம்ளர் பாலில் எள்ளு ஒரு ஸ்பூனு கலக்கி குடிக்க சொல்லுங்கள். வெறும் வயிற்றுல காப்பி குடிக்கிறதுக்கு முன்னால் ஒரு டம்ளர் பாலில் இவ்வளவு எள்ளு பொடி போட்டு கலக்கி கடக்குன்னு குடிச்சிடணும். குடித்து அரை மணி நேரம் கழித்து டீ குடிக்கணும் உங்கள் கணவர். நீங்கள் என்ன செய்யணும், தினம் ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும். சரியா? ராத்திரி ரெண்டு பேரும் படுக்க போகையில் ஆளுக்கு ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடணும். உங்கள் பெட்ரூம் வந்து தென்மேற்கு திசையில் இருக்கான்னு பாருங்கள். தென்மேற்கு திசை ரூமில் படுத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடச்சிரும்.
சரிங்களா? முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது உங்களுக்கு, பிக்கப் ஆயிரும், கிடைக்கும் கிடைக்கும். உங்கள் பெட்ரூம் வாசலில் ரெண்டு மயில் இறகு வைங்க. வணக்கம் வணக்கம். பிரியா வந்து உங்கள் பெட்ரூம் வாசலில் ரெண்டு மயில் இறகு ஒட்டி வைங்க. உங்கள் கணவரை எள்ளு போட்ட பாலை காலையில் முதல்ல வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லுங்கள். வாரம் ரெண்டு முறையாவது முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைக்காயை சூப்பு போட்டு கொடுங்க. வேக வச்சு வலித்து எடுத்து உப்பு, மிளகு பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கலந்து சூப்பு மாதிரி முருங்கைக்காய் சூப்பு, முருங்கைக்கீரை கூட்டு ரெண்டு பேருமே சாப்பிடலாம். வாங்க வாங்க, தங்கம் அஃபிஷியல் வாங்க. அப்புறம் பிரியாமணி, உங்கள் பூஜை ஷெல்ஃபில் தவளும் கண்ணன் வச்சு வணங்குங்க. தினம் இவ்வளோ வெண்ணெய் வச்சு கிண்ணத்துலேயோ இல்லை அரச இலை வெத்தலையிலையோ வச்சு கண்ணனுக்கு வெண்ணெய் வச்சு வணங்குங்க, தவளும் கண்ணனுக்கு. இந்த தேய்பிர அஷ்டமி பூஜை ரொம்ப முக்கியம். இவ்வளவும் செய்துட்டு வாங்க, நல்ல செய்தி கிடச்சிரும். ட்ரீட்மெண்ட்டு போங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் இத்தனை சாமி கும்பிடும்போது இந்த ட்ரீட்மெண்ட்டும் சேர்ந்து நல்ல செய்தி கிடைக்கும்.